இன்னைக்கு நம்ம மேக்ஸ் மைக்ல என்ன பிளேலிஸ்ட் பார்க்க போறோம் அப்படின்னா, பின்னணி பாடகர், பின்னணி பாடகி, பின்னணி இசையமைப்பாளர் மற்றும் பின்னணி பாடலாசிரியர் இவங்களாம் இருக்காங்க இல்லையா, இந்த கேட்டகரிஸ்ல இது வரைக்கும் சிறந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி அவார்டு வாங்கின சாங்ஸ் தான் பார்க்க போறோம். அந்த திறமையாளர்களை பத்தி நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இன்னைக்கு மறுபடியும் ஒன் செகண்ட் அவங்களை ரெகனைஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படியே ஷோக்குள்ள போலாமா? தேசிய விருதுகள் வென்ற தமிழ் பாடல்கள் பட்டியலில் முதலாவதாக நம்ம பார்க்க போறது பின்னணி பாடகிக்கான தேசிய விருதை K S Chithra அவர்கள் ஜெயிச்ச அந்த பாட்டு நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன சிந்து பைரவி திரைப்படத்தில் வரக்கூடிய பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூட நானறியேன் அப்படின்ற ரொம்ப அழகான ஒரு பாட்டு. கே பாலச்சந்தர் த லெஜண்ட் அவங்களோட டைரக்ஷன்ல வெளியான இந்த திரைப்படத்துல சிவகுமார், சுலக்ஷனா, சுஹாசினி உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இசைஞானி Ilaiyaraaja மியூசிக்ல எல்லா பாடல்களையுமே Vairamuthu ஐயா அவர்கள் எழுதியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டை K S Chithra அவர்கள் பாடி தேசிய விருதும் ஜெயிச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா. இந்த படத்துக்கு பின்னாடி ஒரு அழகான கதை ஒன்று இருக்குங்க. இந்த படத்தோட கதையே பார்த்தீங்கன்னா, ஒரு மியூசிக் வித்வான் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய மனைவிக்கு பெருசா அந்த இசையில ஞானம் கிடையாது. அப்படிங்கும்போது அவருக்கு அந்த இசை ஞானம் இருக்கக்கூடிய இன்னொரு பெண் மேல ஒரு சின்ன நாட்டம் வருது. கேட்கும்போது இது ஒரு மாதிரியான ஸ்டோரியில இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா கவிதையா படைச்சிருப்பாரு கே பாலச்சந்தர். இது அவருடைய லைஃப்ல அவருடைய நண்பன் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிஜ இன்சிடென்ட் ஆமா, அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி படமா ரொம்ப அழகா கவிதையா படைச்சிருப்பாரு. K S Chithra அவர்கள் பாடிய இந்த பாடறியேன் படிப்பறியேன் பாட்டு இருக்கு இல்லையா, இது கம்ப்ளீட்லி ஒரு கர்நாடிக் ஃபெஸ்டிவலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த சாங்கை. இந்த பாட்டுக்கான கம்போசிஷனே கிட்டத்தட்ட Ilaiyaraaja அவர்கள் அவ்வளோ டைம் எடுத்து பண்ணாராமா. Vairamuthu அவர்களும் அதற்கான பாடல் வரிகளை எழுத K S Chithra ரொம்ப டைம் எடுத்து நிறைய தடவை ரிஹர்சல் பண்ணி எந்த இடத்துலையும் சொதப்பிராம ரொம்ப அழகா நீட்டா பாடியிருப்பாங்க. ஏன் இந்த பாட்டுக்கு இவ்வளவு மெனக்கெட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, படத்துல வரக்கூடிய அந்த சுஹாசினி கேரக்டர் பெரிய அளவுல இசை ஞானம்லாம் கிடையாது. ஆனா எனக்கு அந்த கேட்டு வாங்கிக்கிற அந்த அனுபவம் இருக்கு, அந்த ஞானம் இருக்கு அப்படின்றத சிவகுமாருக்கு எடுத்து சொல்ற விதமா படத்துல இந்த பாட்டு வர மாதிரி வச்சிருப்பாங்க. K S Chithra ரொம்ப அழகா பாடி அந்த வருஷத்துக்கான தேசிய விருதும் ஜெயிச்சிருப்பாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற பாடல் பின்னணி பாடகிக்கான தேசிய விருது ஜெயிச்சவங்க Ilaiyaraaja அவர்களுடைய மகளும் இசையமைப்பாளரும் பின்னணி பாடகியுமான Bhavatharani அவர்கள். ஜெயிச்ச பாட்டு டூ தௌசண்ட்ல ரிலீஸ் ஆன பாரதி திரைப்படத்துல வரக்கூடிய Mayil Pola Ponnu Onnu அப்படின்ற அந்த பாடல். ஸோ சுப்பிரமணிய பாரதி இருக்கார் இல்லையா, நம்ம புரட்சி கவிஞர், அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த பாரதி திரைப்படத்தை ராஜசேகரன் அப்படின்றவர் எடுத்திருப்பாரு. இவருடைய முழு பேர் வந்து ஞான ராஜசேகரன் அப்படின்றது. இந்த திரைப்படத்துல பாரதியாக ஷாயாஜி ஷிண்டே மராத்தி நடிகர் நடிச்சிருப்பாரு. ஸோ செல்லம்மாவாக தேவயானி நடிச்சிருப்பாங்க. படத்துக்கு இசையும் வேற யாரும் இல்லை, நம்ம இசைஞானி Ilaiyaraaja அவர்கள் தான். ஸோ படத்துல இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே பெரும்பாலான பாடல்கள் புரட்சி கவிஞர் பாரதி அவருடைய கவிதைகள்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் எடுத்திருப்பாங்க. ஒரு சில பாடல்கள் மட்டும் வெளியிலேருந்து பாடலாசிரியர் எழுதியிருப்பாங்க. இந்த Mayil Pola Ponnu Onnu பாட்டை எழுதினது பாடலாசிரியர் மு மேத்தா அப்படின்றவர் தான். ஸோ Bhavatharani பாடியிருப்பாங்கன்னு சொன்ன மாதிரி இந்த படத்துக்கான கதையை பத்தி பார்க்கும்போது புரட்சி கவிஞர் பாரதியோட வாழ்க்கை வரலாறு எடுக்க போறோம் அப்படின்னு உடனே கமலஹாசன் அவர்களை தான் மைண்ட்ல வச்சு இந்த படத்துக்கான கதையவே டைரக்டர் எழுதியிருக்காரு. ஆனா கமலஹாசன் அவர்களால் அந்த டைம்ல இந்த படத்தை பண்ண முடியாம போகவே நிறைய பேர் ஆடிஷன் வச்சிருக்காங்க.
யாருக்குமே அந்த பாரதிக்கான கம்பீரம் அப்படின்றது வரவே இல்லையாமா. ஸோ தமிழ் கடந்தும் பல்வேறு மொழிகளில் போயிட்டு ஆக்டர்ஸாக ஆடிஷன் வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த டைம்ல தான் மராத்தியில ஷாயாஜி ஷிண்டே அப்படின்ற ஒருத்தர் அவராகவே வாலண்டியராக வந்து அந்த படத்துக்கான ஆடிஷனில் கலந்துட்டு இருக்காரு. அப்போ முண்டாசெல்லாம் வச்சுக்கிட்டு மீசையெல்லாம் வச்சு அவராகவே ஆடிஷனுக்கு வரும்போது அந்த பாரதி கெட்டப்பில் வந்திருக்காரு. ஸோ பார்த்த உடனே ஆடிஷனே இல்லாமல் அவர் உடனே செலக்ட் பண்ணிட்டாங்களாமா. ஏன்னா அந்த ஃபேஸில் ஒரு தேஜஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கம்பீரம் அவர்கிட்ட தெரிஞ்சிருக்கு. அந்த கேரக்டருக்கு ரொம்ப ஆப்டாக பொருந்தி போயிருப்பாரு. ஸோ இந்த Bhavatharani பாடின பாடல் இருக்கு இல்லையா, Mayil Pola Ponnu Onnu அப்படின்ற பாடல், இந்த பாட்டுக்குமே நிறைய சிங்கர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு சின்ன பையன் பாடுற மாதிரி தான் அந்த பாட்டு வரும். அது ஒரு லேடி வாய்ஸ் மாதிரி இருக்கக்கூடாது, ஜென் வாய்ஸ் மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு குழந்தை வாய்ஸ் மாதிரி இருக்கணும். அப்படிங்கும்போது Ilaiyaraaja வுக்கு டக்குன்னு மைண்ட்க்கு வந்தது சின்ன வயசுலேருந்து அவர் கேட்டுட்டு இருக்கிற அவருடைய பொண்ணு வாய்ஸ் தான். கூப்பிட்டு அழகாக பாட வச்சிருப்பாரு. அவங்களும் ரொம்ப அழகாக பாடி அந்த வருஷத்துக்கான தேசிய விருது ஜெயிச்சிருப்பாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பின்னணி பாடகிக்கான தேசிய விருது வென்ற ஒரு பாடல். அந்த பின்னணி பாடகி வேற யாரும் இல்லை, அவங்க இன்னைக்கு நம்ம கூட இல்லை. ஆனா அவங்களுடைய குரல் என்னைக்குமே நம்ம காதுகள்ல மனசுல ரொம்ப அழகா ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். Swanalatha மேம் அவங்கள பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். நைன்டீன் நைன்டி ஃபோர்ல ரிலீஸ் ஆன கருத்தம்மா திரைப்படத்துல வரக்கூடிய porale ponnuthayi அப்படின்ற அந்த பாட்டு அவ்வளோ உருக்கமாக பாடியிருப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த பாட்டை ஒரு இயர்ஃபோனில் போட்டு கேட்குறீங்க இல்லை டிவியில் பார்க்குறீங்கன்னா அந்த பாட்டு வேற மாதிரியான ஒரு தாக்கத்தை மனசுக்குள்ளே கிரியேட் பண்ணிட்டு போயிடும். ஸோ பாரதி ராஜா அவருடைய இயக்கத்தில் வெளியான திரைப்படத்தில் பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இசை புயல் A R ரஹ்மானுடைய மியூசிக்கில் எல்லா பாடல்களையுமே Vairamuthu எழுதியிருப்பாங்க. ஸோ Swanalatha அந்த பாட்டுக்கு நேஷனல் அவார்டு வாங்கின கதை இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடியும் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. என்ன அப்படின்னா, Swanalatha அவர்கள் இந்த மாதிரியான கிராமிய பாடல்களுக்கு பேர் போனவங்க. அவங்களுடைய குரல்ல எப்பவுமே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஈரம் இருக்கும். அந்த பாட்டு அந்த சுச்சுவேஷன் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தாண்டி அவங்க குரல் வேற ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம மனசுக்கு கடத்திட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சோகப்பாட்டை கூப்பிட்டு அவங்கள பாட வைக்கும் போது A R Rahman அந்த கம்போசிஷன்ல மெய் மறந்து அவங்க பாடுறதே பார்த்துட்டு இருந்தாராமா. இதை A R Rahman அவர்களே அந்த டைம்ல ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டைம்ல அவங்களுக்கு நேஷனல் அவார்டு அந்த பாட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணது யாருக்குமே பெருசா சர்ப்ரைசிங்கா ஷாக்கிங்கா இல்லை. ஏன்னா அந்த பாட்டுக்கு அவங்க கண்டிப்பா வாங்குவாங்க அப்படின்றது அங்க இருந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ கரெக்டாக அந்த அவார்டு அவங்கள போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒன்ஸ் அகைன் சொல்றேன், அவங்க நம்ம கூட இல்லை அப்படின்னாலுமே அந்த பாடல்கள் வழியா அவங்க நம்ம கூட வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. தேசிய விருதுகள் வென்ற பாடல்களுடைய பட்டியலில் அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சிறந்த பாடலாசிரியருக்கான விருது வென்ற ஒரு பாடல். அந்த பாடலாசிரியர் கவிப்பேரரசு Vairamuthu. இங்க Tamil Cinema வில் பெரும்பாலான அந்த பாடலாசிரியருக்கான விருது வாங்கியவர்கள் பட்டியலில் Vairamuthu ஐயா அவர்கள் தான் லீடிங்ல இருக்காரு அப்படின்றது இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. ஸோ வாங்கிய பாடல் இப்போ நம்ம பார்க்க போறது நைன்டீன் நைன்டி நைன்ல ரிலீஸ் ஆன சங்கமம் திரைப்படத்தில் வரக்கூடிய முதல் முறை கிள்ளி பார்த்தேன் அப்படின்ற ஒரு அழகான காதல் பாடல். சுரேஷ் கிருஷ்ணா அவருடைய இயக்கத்தில் வெளியான அந்த சங்கமம் திரைப்படத்தில் ரஹ்மான், விந்தியா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் A R ரஹ்மானுடைய மியூசிக்ல எல்லா பாடல்களுமே Vairamuthu எழுத இந்த பாட்டை உன்னிமேனனும் சுஜாதா மோகனும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. ஸோ லிரிக்ஸ்க்காக அந்த வருஷத்துல தேசிய விருது வாங்கிய பாடல் இது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஏன் இந்த பாட்டுல அந்த தேசிய விருது கொடுக்குற அளவுக்கு அந்த லிரிக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, படத்தினுடைய கதைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோவும் சரி ஹீரோயினும் சரி ஒரு இசை சம்பந்தப்பட்ட ஒரு வேலையில இருந்துட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவருமே ஒரு கூத்து அப்படி ஆடுறவங்களா இருப்பாரு, அவங்க வந்து ஒரு கர்நாடிக் டான்ஸரா இருப்பாங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் இடையில காதல் அப்படின்னு ஒன்று வரும்போது காமனா என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலை, இசை, நடனம் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் காமனா இருக்கு. அப்படிங்கும்போது லிரிக்ஸும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த உரையாடல் எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப அழகா அப்படியே வரிகள் மூலமா கன்வே பண்ணியிருப்பாரு. எந்தன் தாயின் கர்ப்பம் தாண்டி மறுமுறை உயிர் கொண்டேன் உன்னால் இருமுறை உயிர் கொண்டேன் அப்படின்றத காதலன் சொல்ற போது அதை தாண்டி காதலிக்கு அந்த காதல் எப்படி போய் புரிஞ்சிட்டு போகுது. ரொம்ப அழகான பாடல் வரிகள், அதற்காகவே அந்த பாட்டு தேசிய விருது வென்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருது வென்ற தமிழ் பாடல். ஸோ அந்த பின்னணி பாடகர் வேற யாரும் இல்லை, the legendary singer Shankar Mahadevan sir அவர்கள். ஸோ அவர் ஜெயிச்ச அந்த பாடல் டூ தௌசண்ட்ல ரிலீஸ் ஆன கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் திரைப்படத்துல வரக்கூடிய என்ன சொல்ல போகிறாய் அப்படின்ற அந்த பாட்டு அவர் குரல்ல கேட்கும்போது நல்லா இருக்கும், சரியா? ஸோ இந்த படத்தை ராஜீவ் மேனன் அவர்கள் டைரக்ட் பண்ண நம்ம அஜித், மம்முட்டி, ஐஸ்வர்யா ராய், தபு உள்பட ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருப்பாங்க. இசை புயல் A R Rahman மியூசிக்ல இந்த பாட்டை Vairamuthu அவர்கள் எழுத நம்ம சங்கர் மகாதேவன் பாடியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டை பர்சனலி பாட சொல்லி ராஜீவ் மேனன் அவர்களே போயிட்டு சங்கர் மகாதேவன் கிட்ட ரெக்வஸ்டா கேட்டிருக்காரு. ஏன்னா சங்கர் மகாதேவன் அந்த டைம்ல ஹிந்தியில பயங்கர பிஸியா நிறைய பாடல்கள் பாடிட்டு இருந்தாரு. இந்த பாட்டுக்கு ஒரு என்த்து ஒரு பயங்கரமா ஒரு வாய்ஸ் ஒன்று வேணும், அட் the same time அந்த வாய்ஸ்க்குள்ள ஒரு நல்ல மெலடியும் வேணும் அப்படின்னு சொல்லி ரகுமான் சொல்லவும் டக்குன்னு ராஜீவ் மேனனுக்கு மைண்டுக்கு வந்த வாய்ஸ் சங்கர் மகாதேவன் தான். ஸோ உடனே சங்கர் மகாதேவனை நேரில் போயிட்டு பார்த்துட்டு, நீங்கள் ஹிந்தியில் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து தமிழில் இந்த பாட்டு நீங்கள் பாடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கூட்டி வந்து பாடின பாட்டு தான் இந்த பாட்டு. அவரு ரொம்ப சூப்பராக பாடி அந்த வருஷத்துக்கான பின்னணி பாடகருக்கான தேசிய விருதையும் வாங்கிட்டாரு. ஸோ விஷுவலாகவுமே பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அந்த டைமில் ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடியாமல் இருந்தாலுமே கூட ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் டெடிகேஷனோட ரொம்ப அழகாக அந்த சாங்கை முடிச்சு கொடுத்துருப்பாரு. அதனாலேயே ஆடியோ லெவலில் மட்டும் இல்லை, வீடியோ லெவல்லையும் காலாகாலத்துக்கும் நிற்கிற ஒரு மெமரபிள் சாங் அந்த சாங் மாறிடுச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போற இந்த பாடல் சிறந்த பின்னணி பாடலாசிரியர் மற்றும் சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருதுகளை வென்ற பாடல். அப்படி என்ன பாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்ல ரிலீஸ் ஆன ஆட்டோகிராஃப் திரைப்படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே அப்படின்ற அந்த அழகான பாட்டு. பாடலாசிரியர் நம்ம பா விஜய், பாடினவங்க நம்ம K S Chithra. ஸோ இந்த ஆட்டோகிராஃப் திரைப்படத்தை சேரன் அவர்களே இயக்கி நடிச்சும் இருப்பாரு. கூட சேர்ந்து பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. பரத்வாஜ் அவருடைய மியூசிக்ல இந்த பாடலுக்கான வரிகளை பா விஜய் எழுத நான் சொன்ன மாதிரி K S Chithra பாடியிருப்பாங்க. ஸோ சேரன் அவர்கள் பா விஜய் கிட்ட இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை போய் சொல்லிட்டு, ஒருத்தன் வாழ்க்கையில பல காதல் தோல்விகளை பார்த்துட்டு வாழ்க்கையை வெறுத்து போய் ஆனா ஜெயிக்கணுமா இல்லை வாழ்ந்தே ஆகணுமா அப்படின்ற கட்டாயத்துல போயிட்டு ஒரு ஆர்கெஸ்ட்ரால உட்கார்றான் அப்படிங்கும்போது அந்த பாட்டு அவன் வாழ்க்கையை மாத்துது. இந்த பாட்டு உங்க வாழ்க்கையை மாத்துற பாட்டாவும் இருக்கணும் பா விஜய், கண்டிப்பா நீங்க எழுதுற இந்த பாட்டு தேசிய விருது வாங்க போற பாட்டா இருக்கணும் அப்படின்றத சொல்லியே தான் அந்த பாட்டை எழுதவே வச்சாராமா. அவர் சொன்ன மாதிரியே ஒருத்தர் எழுதி அந்த பாட்டுக்கான தேசிய விருது வாங்கியிருக்காரு அப்படின்னா அந்த பாட்டுக்கான வரிகளை அவர் எப்படி கொண்டு வந்து அமைச்சிருப்பார் அப்படின்றத பாருங்க. அவர் வாங்கினது மட்டும் இல்லாம அந்த அழகான பாடல் வரிகளை பாடினதுனாலேயே கே Chithra இந்த பாட்டுக்கான பின்னணி பாடகிக்கான தேசிய விருதும் வாங்கிட்டாங்க. இந்த பாட்டு எடுக்கப்பட்ட சுச்சுவேஷன் உண்மையாவே ஒரு ஆர்கெஸ்ட்ரா செட்டப் ரெடி பண்ணி ஒரு ஆர்கெஸ்ட்ரா ட்ரூப் உண்மையாவே கூட்டு வந்து வச்சு அந்த சுச்சுவேஷன்ல தான் அந்த பாட்டையை வந்து ஸ்னேகா பாடுற மாதிரி படம் பிடிச்சிருப்பாங்க. அடுத்தது நம்ம ஷோல பார்க்க போற அந்த பாடல் சிறந்த பின்னணி பாடலாசிரியர் மற்றும் சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருதுகள் வென்ற பாடல். ஸோ இப்போ அந்த பாடலாசிரியர் நம்ம Na Muthukumar, அந்த பாடகி இளம் பாடகியான Uthara Unnikrishnan. அந்த படம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ரிலீஸ் ஆன சைவம் திரைப்படம். அந்த பாடல் அழகே அழகே எதுவும் அழகே அன்பின் விழியில் எல்லாம் அழகே அப்படின்ற ரொம்ப அழகான பாடல். ஸோ இந்த பாடலை கம்போஸ் பண்ணிட்டு ஜி வி பிரகாஷ்குமார் இந்த பாடலுக்கான வரிகளை Na Muthukumar கிட்ட வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா பாடல் வரிகளை படிச்சுட்டே சொன்னாராமா, ரொம்ப சூப்பராக எழுதியிருக்காரு சார், கண்டிப்பாக நேஷனல் அவார்டு வாங்கினாலும் வாங்கும், நம்ம இதை ஒரு இளம் பாடகி யாரையாவது ஃப்ரெஷ்ஷாக கூட்டு வந்து பாட வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது ஆல்ரெடி ஏஎல் விஜய் இருக்கார் இல்லையா, இந்த படத்தினுடைய டைரக்டர் Unni Krishnan அவருடைய மகளான Uthara Unnikrishnan வாய்ஸை எங்கேயோ ஒரு இடத்துல ஆடியோவில் கேட்டுட்டு அவங்கள பாடுறதுக்கு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு, இதை இவங்க பாடினா கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உன்னிகிருஷ்ணனுக்கு ஒரு சின்ன ஐயம் ஒன்று இருந்திருக்கு. ஆனால் Uthara Unnikrishnan அந்த பாட்டை கேட்டுட்டு நான் அதை சூப்பராக பாடிடுவேன் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடண்டாக வந்து பாடினாங்களாமா. அந்த கான்ஃபிடன்ஸ் தான் அவங்களுக்கு பின்னணி பாடகிக்கான அந்த விருதை முதல் பாடலே பெற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். தேசிய விருதுகள் வென்ற தமிழ் பாடல்கள் பட்டியலில் நம்ம ஷோல கடைசியா பார்க்க போற அந்த பாடல் சிறந்த பாடல் ஆசிரியருக்கான விருதை வென்ற ஒரு பாடல். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ரிலீஸ் ஆன தங்கமீன்கள் திரைப்படத்தில் வரக்கூடிய ஆனந்த யாழை மீட்டுகிறாள் அப்படின்ற பாட்டு. ஸோ பாடலாசிரியர் யார் அப்படின்றத ஆல்ரெடி கெஸ் பண்ணிருப்பீங்க, Na Muthukumar, அவர் ஃபேவரட் அவர் தான். ஸோ இந்த திரைப்படத்தை இயக்குனர் ராம் ஏகி நடிக்கவும் செஞ்சிருப்பாரு. யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல இந்த பாட்டை Na Muthukumar எழுதியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை இயக்குனர் ராம் போயிட்டு Na Muthukumar கிட்ட சொல்லும் போதே, அப்பா பொண்ணு பாசத்தை வச்சு எவ்வளவோ திரைப்படங்கள் பாடல்கள் Tamil Cinema வில் வந்திருக்கு, ஆனா நீ எழுத போற இந்த பாட்டு இதுக்கப்புறம் அப்பா பொண்ணு பாசம்னாலே காலத்துக்கும் நிக்க போற ஒரு பாட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க Na Muthukumar அதற்கேற்ற மாதிரியான வரிகளை அமைச்சு கொடுக்க ஒரு காலத்திற்குமான காவிய அப்பா பொண்ணு பாட்டா அந்த பாட்டு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு தேசிய விருதும் கொடுத்து இந்த பாட்டை வேற மாதிரி அங்கீகாரமும் செஞ்சுட்டாங்க. ஷோவோட ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி ஒரு கலை எப்போ முழுமையடையுது அப்படின்னா அதற்கானவங்களை போய் சேரும்போது தான், அதற்கான அங்கீகாரம் இந்த மாதிரியான அவார்டுகள் கொடுக்கும்போது தான். ஸோ தேசிய விருதுகள் வாங்கின அந்த பாடல்கள் பட்டியலில் சிறந்த பாடலாசிரியர், பின்னணி பாடகர், பின்னணி பாடகி அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே கலந்து இன்னைக்கு ஒரு பிளேலிஸ்ட் நம்ம பார்த்தோம். கண்டிப்பா ஷோவை நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க, அந்த பாடல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், முக்கியமா சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன்.